இன்னைக்கு கலைஞர் உயிரோட இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் கூட யோசிச்சு கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போடுறது முடிச்சு அவருக்கு தெரியும் கலைஞருக்கு தெரியும் அந்த வழியை தெரியும் சமூக என்ற அந்த அருமையை தெரியும் கலைஞருக்கு தெரியும் ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பல பேர் சொல்லியிருக்கிறார் இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்லுகின்றார் நாங்கள் வங்கிகளுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு குடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களை கடந்த காலத்தில் நீங்க சொந்த வாக்குறுதி தான் உங்களுக்கு சத்தியம் என்னாச்சு இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்க ஏமாற்றுவீர்கள் இதுதான் சமூக நீதியா வெக்கேது இது சமூக நீதியா ஒன்று முதலமைச்சர் ஒன்று சொல்கிறார் அவருடைய அமைச்சர் மட்டும் சொல்கிறார் இதுல யார் உண்மை யார் போய் சொல்றாங்க தெரியல முதலமைச்சர் சொல்றாரு மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வங்கிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் முதலமைச்சர் சொல்றார் தரவுகள் இல்ல டேட்டா இல்ல முதலமைச்சர் சொல்றார் ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா எங்க கிட்ட தரவுகள் இருக்கு எங்க கிட்ட டேட்டா இருக்கு எங்க கிட்ட டேட்டா இருக்கு

மருத்துவர் இடஒதுக்கீடு பெற்று தந்தவன் எங்களுடைய மருத்துவர் ஐயா தாயா இடஒதுக்கீடு அது நான்கு தமிழ்நாட்டை சார்ந்த இடஒதுக்கீடுகள் இரண்டு இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள் சமூக நீதி இன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருந்திருந்தார் ஒரு நிமிடம் கூட யோசிச்சு இருக்க மாட்டாங்க கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு இருக்காங்க அவருக்கு தெரியும் கலைஞருக்கு தெரியும் அந்த வழியை தெரியும் சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும் கலைஞருக்கு தெரியும் ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பல பல தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இழந்துக்கிட்டு தான் மருத்துவர் ஐயா அப்படி கலைஞர் சொல்லிட்டு போனேன் அப்படி பண்ண கலைஞருக்கு இன்று சென்னை மலினா கடற்கரையில அண்ணா சமாதி அறிவியல அடக்கம் செய்த முழு காரணம் யாரும் தெரியல எங்க மருத்துவர் ஐயாயா பார்த்தா மக்கள் கட்சியா இந்த சௌந்தரய் ஐயா மருத்துவர் ஐயாவும் கோட்டை

தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தப்படும் உயர்த்தப்படும் எங்களோட கோரிக்கை பதினெட்டு விழுக்காடு தான் கிடைக்காம இருபத்தி